நான் வட்டு இந்து கல்லூரியின் பதில் அதிபராக தற்பொழுது கடமையாற்றுகின்றேன். இதற்கு முதல் நமது பாடசாலையின் அதிபராக திரு லங்கா பிரதீபன் சார் அவர்கள் இருந்தவர். அவர் தற்போது பதவி உயர்வு பெற்று கோட்டக்கல்வி பணிப்பாளராக சென்றுள்ள நிலைமையில் இந்த பாடசாலையின் பொறுப்புகளை நான் ஏற்று நடத்துகின்றேன். இம்முறை வெளியாகிய அந்த உயர்தர பரீட்சையில் நமது பாடசாலையில் இரு மாணவிகள் 3A சித்தியை பெற்று நமது பாடசாலைக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார்கள். ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் முருகையா தனுஷா என்ற மாணவியும், காமர்ஸ் ஸ்ட்ரீமில் செந்தில் வேல் அபிநயா என்ற மாணவியும் இந்த பெறுவர்களை பெற்று நமக்கும் தமது குடும்பத்திற்கும் பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார்கள். இவர்களை வழிப்படுத்திய ஆசிரியர்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் கல்லூரி சமூகம் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்கள் போல் இனிவரும் காலங்களிலும் மற்ற மாணவர்களும் சிறந்த பெறுபவர்களை பெற்று நமது பாடசாலைக்கு பெருமையை சேர்த்து தர வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அத்துடன் நமது பாடசாலை வலியா வலயத்திலே சிறந்த பெறுவர்களை ஏலவல்ல பெறக்கூடிய ஒரு வண்ணவி பாடசாலையாக திகழ்ந்து வருகின்றது. வருடா வருடம் 40க்கும் மேற்பட்ட மாணவர்களை நமது பாடசாலையிலிருந்து பல்வேறு இலங்கையின் பல்வேறு இடங்களில் இருக்கிற யூனிவர்சிட்டிகளுக்கும் அனுப்பி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இனி வரும் காலங்களிலும் மாணவர்கள் இந்த பாடசாலையின் புகழை மேலும் உயர்த்துவதற்கு பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.